மாணவர்களே, நீர்நிலையியல் அமுக்கமும் அதன் பிரயோகமும் என்ற அலகினை நாம் கற்க இருக்கின்றோம். இவ் அலகை கற்பதன் மூலம் நீங்கள் அமுக்கம் என்றால் என்ன என்பதனையும் அமுக்கம் தொடர்பான கணிப்புகளை மேற்கொள்ளவும் அன்றாட வாழ்வில் அமுக்கத்தினை கூட்டி அல்லது குறைத்து பயன்பெறும் சந்தர்ப்பங்கள் சிலவற்றினையும் அறிந்து கொள்வீர்கள். அமுக்கம். அமுக்கம் என்ற எண்ணக்கருவினை நாம் விளங்கிக் கொள்வோம். அமுக்கம் என்ற எண்ணக்கருவினை விளங்கிக் கொள்வதற்காக அன்றாடம் அவதானிக்கும் சில அனுபவங்களை நோக்குவோம். பாரமான மூடைகளை தூக்குபவர்கள் அதனை தலையில் சுமக்காமல் முதுகில் வைத்து இலகுவாக சுமந்து செல்கிறார்கள். கூட்ட நெரிசல்களில் கூரான பாதணிகளை, அதாவது ஹீல்ஸ் அணிந்தவர்களின் காலினால் மிதிபடும் போது அதிக வலி ஏற்படுத்தப்படுகின்றது. தீட்டப்பட்ட பென்சிலை இரு விரல்களினால் அழுத்தும் போது கூரான பக்கத்தினை அழுத்தும் விரலில் கூடுதலான வலி உணரப்படும். கூடுதலாக விசையை அதிகரிக்கும் போதும் வலி மேலும் அதிகரிக்கும். எனவே இவ்வனுபவங்களிலிருந்து பிரயோகிக்கும் விசை அதிகரிக்கும் போது அமுக்கம் அதிகரிக்கின்றது. விசை மாறாத நிலையில் பரப்பு அதிகரிக்கும் போது அமுக்கம் குறைகின்றது. எனவே அமுக்கம் விசைக்கு நேர்விகித சமனாக காணப்படுகின்றது. அதாவது விசை அதிகரிக்க அமுக்கம் அதிகரிக்கும். அதே போன்று பரப்பிற்கு நேர்மாறு விகித சமனாக காணப்படுகின்றது. அமுக்கத்திற்கான வரைவிலக்கணத்தை நோக்குவோமாயின், ஓரலகு பரப்பிற்கு செங்குத்தாக தாக்கும் விசை அமுக்கம் ஆகும். அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. அதன் அலகை நோக்குவோமாயின் விசையின் அலகு நியூட்டன், பரப்பின் அலகு மீட்டர் வர்க்கம். ஆகவே நியூட்டன் பெர் மீட்டர் வர்க்கம். அதனை நாம் நியூட்டன் மீட்டர் -2 என கூறுகின்றோம். அமுக்கத்தின் அலகு சதுர மீட்டருக்கு நியூட்டன் ஆகும். பிளேயிஸ் பஸ்கால் என்ற பிரான்ஸ் நாட்டு விஞ்ஞானியை கௌரவிக்கும் முகமாக அவ் அலகு பஸ்கால் என அழைக்கப்படுகின்றது. PA என்ற குறியீட்டினால் குறிக்கப்படுகின்றது.
எனவே 1 நியூட்டன் மீட்டர் -2 ஒரு பாஸ்காலுக்கு சமனாக காணப்படுகின்றது. அமுக்கம் எண்ணிக்கணியம் ஆகும். அமுக்கம் தொடர்பான கணிப்புகளை பார்ப்போம். உதாரணம் 1. 10,000 நியூட்டன் நிறையுடைய யுத்த தாங்கி ஒன்று நிலத்தில் நிற்கின்றது. அது நிலத்துடன் தொடுகையுறும் பரப்பளவு 4 சதுர மீட்டர் ஆகும். அது நிலத்தில் முயற்றும் அமுக்கம் யாது? அமுக்கத்திற்கான சமன்பாடு அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. எனவே விசை 10,000 நியூட்டன், பரப்பு 4 மீட்டர் வர்க்கம், அது சமன் 2500 நியூட்டன் மீட்டர் -2 அல்லது 2500 பாஸ்கால். உதாரணம் 2. 16 சதுர மீட்டர் பரப்பளவுடைய பிரதேசத்தில் மணற்குவியல் ஒன்றினால் நிலத்தில் ஏற்படுத்தப்படும் அமுக்கம் 200 பாஸ்கால் எனின் மணற்குவியலினால் நிலத்தில் பிரயோகிக்கப்படும் விசை யாது? நாம் அமுக்கத்திற்கான சமன்பாட்டை நோக்குவோமாயின் அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. இங்கு கேட்கப்பட்டது விசை. எனவே நாங்கள் விசையை எழுவாயாக்கினால் விசை சமன் அமுக்கம் தர பரப்பு. ஆகவே அமுக்கம் 200 பாஸ்கால் தர பரப்பு 16 மீட்டர் வர்க்கம், அது சமன் 3200 நியூட்டன் விசை என விடை வருகின்றது. உதாரணம் 3. மாணவன் அணியும் புத்தக பையினது திணிவு 12 கிலோகிராம் ஆகும். அது அவனது தோளில் தொடுகையுறும் பரப்பளவு 0.5 மீட்டர் வர்க்கம் ஆகும். அப்புத்தகங்கள் அடங்கிய பை அவனது தோளில் உஞற்றும் அமுக்கம் யாது? அமுக்கம் சமன் விசையின் கீழ் பரப்பு. விசை சமன் திணிவு தர ஆர்முடுகல். ஆகவே திணிவு தரப்பட்டுள்ளது 12 கிலோகிராம், ஆர்முடுகல் 10 மீட்டர் செகண்ட் -2, எனவே 120 நியூட்டன். எனவே இங்கு நாம் விசையை கண்டுள்ளோம். அமுக்கம் சமன் 120 கீழ் 0.5, விடையாக 240 நியூட்டன் மீட்டர் வர்க்கம் அல்லது 240 பாஸ்கால் என்பது அமைகின்றது.
அன்றாட வாழ்வில் அமுக்கத்தினை குறைத்து பயன்பெறும் சந்தர்ப்பங்கள். வீடு கட்டும்போது முட்டு கொடுக்க தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் முட்டு கம்பத்திற்கு கீழே பலகைகள் வைக்கப்படுகின்றன. கட்டடத்தின் சுவரை விட அத்திவாரம் அகலமாக இடப்படுகின்றது. இதனால் பரப்பு அதிகரிக்கப்படுகின்றது. எனவே கட்டட சுவர் நிலத்தினுள் புதைவது தடுக்கப்படுகின்றது. சேற்று நிலத்தில் பலகைகள் இட்டு நடத்தல். எனவே எமது காலின் பரப்பளவு குறைவு, பலகையை இடும்போது பரப்பளவு அதிகரிக்கப்படுகின்றது. இதனால் சேற்றினுள் புதைவது தடுக்கப்படுகின்றது. புகையிரத தண்டவாளங்கள் சிலிப்பர் கட்டைகளின் மீது பொருத்தப்பட்டுள்ளன. மிதிவடி அகற்றுபவர்களின் சப்பாத்து அகன்றதாக காணப்படுகின்றது. புத்தக பைகளின் பட்டிகைகள் அகலமாக காணப்படுகின்றன. பெக்கோ பொறி வண்டி போன்ற பார வாகனங்களில் அகலமான டயர்கள் பயன்படுத்தப்படுகின்றது. அணைக்கட்டுகளின் அடிப்பகுதி அகலமாக இடப்பட்டிருக்கின்றது. அன்றாட வாழ்வில் அமுக்கத்தினை குறைத்து பயன்பெறும் சந்தர்ப்பங்கள், அவற்றுக்கான படங்களை நாம் நோக்குகின்றோம். இந்த வண்டியில் டயர்களின் அகலத்தை நாம் நோக்கக்கூடியதாக உள்ளது. பரப்பளவு மிகவும் கூடியதாக காணப்படுகின்றது. இதனால் நிலத்தினுள் புதைவது தடுக்கப்படுகின்றது. இந்த படத்திலும் ஆணிகள் பொருத்தப்பட்ட படுக்கையில் ஒருவர் படுத்திருக்க அவர் மீது சுத்தியலால் பலகை மீது அடிக்கப்படுகின்றது. எனினும் இங்கு ஆணிகள் பல நூற்று கணக்கில் காணப்படுகின்றன. எனவே இங்கு அவர் சுத்தியலால் அடிக்கும்போது வழங்கும் விசை ஒவ்வொரு ஆணிக்கும் பகிரப்படுகின்றது. பல்வேறு பிரதேசங்களுக்கும் விசை பிரிக்கப்படுவதால் அவர் மீது வழங்கப்படும் விசையின் அளவு குறைவாக இருப்பதால் ஆணி அவரில் ஏறாது தடுக்கப்படுகின்றது. புகையிரத தண்டவாளங்கள் சிலிப்பர் கட்டைகளின் மீது பொருத்தப்பட்டுள்ளதை காண்கிறீர்கள். அன்றாட வாழ்வில் அமுக்கத்தை குறைத்து பயன்பெறும் சந்தர்ப்பங்களின் தொடர்ச்சியாக நாம் தம்பின் என அழைக்கப்படும் வரைதல் ஊசி, அதன் மேற்பகுதி அகலமாக இருக்கின்றது. எனவே அதனை நாம் அழுத்தி செலுத்தும் போது நமக்கு கைக்கு வலி உணராது தடுக்கப்படுகின்றது. அதே போன்று மிதிவடி அகற்றும் இராணுவ வீரர் ஒருவர் அணியும் சப்பாத்தின் படத்தினை காண்கிறீர்கள், எவ்வளவு அகலமாக உள்ளது என்பதை. அதே போன்று அணைக்கட்டின் அடிப்பரப்பும் அகலமாக இடப்பட்டிருக்கின்றது, கூடுதலான அமுக்கத்தினை தாங்குவதற்காக.
அன்றாட வாழ்வில் அமுக்கத்தினை கூட்டி பயன்பெறும் சந்தர்ப்பங்கள் சிலவற்றை நோக்குவோம். கோடரி, கத்தி, அலவாங்கு, உளி போன்றவற்றின் அலகுகள் கூராக்கப்படுகின்றன. எனவே இங்கு அமுக்கம் அதிகரிக்கப்படுகின்றது, வெட்டுதல் சுலபமாக்கப்படுகின்றது. ஊசி முனை கூராக்கப்படுகின்றது. நூல் அல்லது கம்பியை உபயோகித்து சவர்க்காரத்தை இலகுவாக வெட்டக்கூடியதாக இருக்கின்றது. பொழிப்பு. ஓரலகு பரப்பிற்கு செங்குத்தாக தாக்கும் விசை அமுக்கம் எனப்படும். அமுக்கம் சமன் விசையின்கீழ் பரப்பு. அமுக்கத்தின் சர்வதேச அலகு பாஸ்கல் ஆகும். அன்றாட வாழ்வில் விசையை பிரயோகிக்கும் பரப்பினை குறைப்பதன் மூலம் அமுக்கத்தினை அதிகரித்தும், விசையை பிரயோகிக்கும் பரப்பினை அதிகரிப்பதன் மூலம் அமுக்கத்தினை குறைத்தும் பயன் பெறலாம். நன்றி.